ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் மிட்டவுன் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி கோவை புரூக்ஃபீல்டு சாலையில் உள்ள தேவாங்க மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இப்பேரணியை ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் மிட்டவுன் தலைவர் ரொட்டேரியன் ஹரிபாஸ்கர் மற்றும் போக்குவரத்து உதவி ஆணையர் தென்னரசு ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முன்னதாக அவர் பேசுகையில், மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கட்டாயமாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையாகாமல் நம்மிலிருந்து பலரை பாதுகாத்தும், முற்றிலுமாக போதைப்பொருள் பழக்கத்திற்கு செல்லாமல் இருக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதில் ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் மிட்டவுன் செயலாளர் Rotarian Rejith Gopinath, youth service chairman Rotarian Swaminathan, உதவி ஆளுநர் ரொட்டேரியன் செந்தில்குமார், சேவை திட்ட தலைவர் ரொட்டேரியன் கிருஷ்ணகுமார், ரொட்டேரியன்ஸ் நாகராஜன், தமிழ்ச்செல்வன், பாலகிருஷ்ணன் மேத்தா, ஸ்ரீதர், மணிகண்டன், முரளிதரன், சுதாகர், தேவாங்க மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஹேமா மாலினி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பாலு, உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணியானது தேவாங்க மேல்நிலைப் பள்ளியிலிருந்து துவங்கி கோவை பூ மார்க்கெட் வழியாக சென்று மீண்டும் தேவாங்க மேல்நிலைப் பள்ளியை வந்தடைந்தது. இதில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தியவாறு போதைப் பொருள் ஒழிப்பிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி பேரணியாக சென்றனர்.